சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, டிடிவி ஓபிஎஸ்-ஐ கூட்டணியில் சேர்க்க எடப்பாடியின் சம்மதம். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெற வெற்றியின் இக்பர் முலா தமிழ்நாட்டிலும் பலமான ஒரு மெகா கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற கட்டத்தில் பாஜக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லப்பட வேண்டும். இதனை மேம்படுத்தும் விஷயத்தில் நிறைய விதமான மாற்றங்கள் திருப்பங்கள் மாறிக்கொண்டிருக்கும் ஒரு வகையில் தான் இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும், அதாவது திமுக விசஸ் அதிமுக, இதற்கு பின்னதாகவும் தவெக, இந்த மூன்று கட்சிகளும் சேர்ந்து ஒரு செயலாக செயல்பட்டு வரார்கள் அப்படின்னு. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்களே தான் உள்ளது. இந்த நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் குறித்து தேமுதிக எந்த பெரிய கட்சி கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மூலம் இருக்கிறது. அக்கட்சியின் தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் தனது கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். என்னவென்று பார்த்தால், நாடாளுமன்ற தேர்தலின் போது தேமுதிக அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிகவின் வாக்காளர் சதவீதம் குறைவு இருந்தபோதிலும் அதன் புத் கம்யூனிட்டி கட்டமைப்பு மற்றும் களப்பணி அனுபவம் காரணமாக எந்த கட்சியும் தேமுதிகவின் ஆதரவை இழக்க விருப்பமில்லை. குறிப்பாக நடிகர் விஜயின் அரசியல் அதாவது பேசுவதை எரு அடுத்து ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் வாக்கு வித்தியாசம் குறையும். அதாவது எனக்கு கருத்துப்பாடு வேறுபாடால் சிறிய கட்சிகளின் ஆதரவு முக்கியத்துவம் பெறுகிறது. அதிமுகவின் K C Veeramani, R P Udhayakumar என்ற முக்கிய நிர்வாகிகள் பிரேமலதாவை சந்தித்து நிலையில் திமுக தரப்பிலும் கே என் நேரு மூலமாய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று இருப்பதன் காரணமாக என்ன வேண்டுமானாலும் மாறலாம். அதாவது தேமுதிக அதாவது தேமுதிக தரப்பில் அதிமுகவிடம் வைக்கப்பட்ட கோரிக்கை அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சட்டமன்ற தொகுதியில் அதாவது தேர்தலில் இருபது சட்டமன்ற தொகுதிகளில் மற்றும் இரண்டு ராஜ்யசபா உறுப்பினர் இடங்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் கிடைத்திருக்குங்க. இதனை மேம்படுத்தும் விதமாக இதனால் தேமுதிக எந்த கட்சி கூட்டணி அமைக்கும், பிரேமலதா விஜயகாந்துடன் இறுதி முடிவு என்னவாக இருக்கும் என்பதில் ஜனவரி மாதம் மதுரையில் நடைபெறவுள்ள தேமுதிகவின் மாநாட்டில் தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாறுது அப்படின்னு. ஏனென்று பார்த்தால் ஒரு கட்ட சூழலாக டிடிவி ஓபிஎஸ்-ஐ கூட்டணிக்கு வந்து சேர்க்க எடப்பாடி ஒரு பக்கம் சம்மதம் தெரிவித்திருக்கிறார் என்று ஒரு நியூஸ் ஒன்று கிடைத்திருக்குங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் அப்படி மாறுது என்று. நம்ம சேனலுக்கும் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலோட இணைந்திருங்க. அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.